ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தோனேஷியாவில் 36 வயதுள்ள பெண் ஒருவரை மலைப்பாம்பு உயிரோட விழுங்கியிருக்கு. இந்தோனேஷியாவோட தெற்கு சுலேவேசி பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 36 வயதான சிரியாட்டி என்ற பெண் தன்னுடைய குழந்தைகளுக்காக மருந்து வாங்க மெடிக்கல் ஷாப் சென்றிருக்கிறார். ஆனா அன்னைக்கு இரவு வரைக்கும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால அவருடைய கணவர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்கிறார். போலீசும் அருகில் இருக்கக்கூடிய எல்லா மெடிக்கல் ஷாப்களையும் விசாரித்திருக்காங்க. ஆனா அந்த பெண் பற்றிய எந்த தகவலும் கிடைக்கல. தொடர்ந்து போலீசார் இந்த பெண்ணை தேடிக்கொண்டிருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பெண்ணுடைய கணவர் தன்னுடைய உறவினர்களை அழைத்து கொண்டு தேடுதல் பணியில இறங்கி இருக்கிறார். அப்போ இவரோட வீட்டுக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதியில அவரோட மனைவியின் செருப்பு மற்றும் உடைகள் இருந்திருக்கு. இதையடுத்து தொடர்ந்து தேடும் பொழுது 10 மீட்டர் தூரத்துல பெரிய ஒரு மலைப்பாம்பு இருந்ததை கண்டுபிடித்திருக்காங்க. வழக்கத்திற்கு மாறான சைஸ்ல அதோட வயிறு வீங்கிய நிலையில அந்த மலைப்பாம்பு நகர முடியாம தவித்திருக்கு. அதனால சந்தேகப்பட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் வந்த பிறகு அவங்க முன்னிலையில இந்த பாம்பை வெட்டி பார்த்திருக்காங்க. அப்போ சிரியாட்டி அந்த பாம்பின் வயிற்றுக்குள்ளால சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. இந்தோனேஷியாவில் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி தொடர்ந்து நடைபெற்று வருவதா சொல்லப்படுது. கடந்த மாதமும் இதுபோல சுமார் 45 வயது மதிக்கத்தக்க பெண்ணை மலைப்பாம்பு ஒன்று விழுங்கியிருந்தது. இந்த தெற்கு சுலவேசி மாகாணத்துல தான் இந்த சம்பவமும் நடந்திருக்கு. இந்த பெண்ணை கடந்த ஜூன் 6ஆம் தேதி காணாம அவருடைய கணவரும் கிராமத்தினரும் தொடர்ந்து தேடி வந்திருக்காங்க. இதுல அவருடைய மனைவி பயன்படுத்திய விவசாய கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் அவங்க தேடி பார்க்கும் பொழுது மலைப்பாம்பு ஒன்று நகர முடியாம படுத்து கிடந்தது தெரிய வந்திருக்கு. இந்த தகவலை வனத்துறை அதிகாரிகளுக்கு சொல்ல அவங்க வந்து சந்தேகத்தின் பேர்ல அந்த பாம்போட உடலை கிழித்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுடைய உடல் சடலமா கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதுக்கு முந்தைய ஆண்டுகள்லையும் இப்படி மலைப்பாம்பு விழுங்கி பலர் இறந்ததா சொல்லப்படுது.